அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கைகளை மேலே உயர்த்தி, என் நினைவெல்லாம் நீங்கள் தான், என் ஏக்கமெல்லாம் நீங்கள் தான், என் வாஞ்சையெல்லாம் நீங்கள் தான். நான் உம்மோடு நடக்கணும், உம்மோடு பழகணும். இந்த உலகத்தில் நான் தனிமையாக எத்தனை நாள் நடந்துட்டேன், நான் தனிமையாக எத்தனை நாள் போராடிட்டேன். இனி நான் உங்களோடு நடக்கணும். அவரை நோக்கி நான் உங்களோடு நடக்கணும் ஆண்டவரே, நான் உங்களோடு நடக்கணும். எல்லாம் கைகளை மேலே உயர்த்தி கண்களை மூடி அந்த ஆவியானவருக்குள்ள என் நினைவெல்லாம் நீங்கள் தான்ப்பா, என் வாஞ்சையெல்லாம் நீங்கள் தான், என் ஏக்கமெல்லாம் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் ஒருவர் மாத்திரம்தான். அவரை நோக்கி எல்லாமே கேட்கலாமா? கைகள் எல்லாருமே மேலே உயர்த்திருக்கீங்களா? கர்த்தருக்கு நேராக, வானத்துக்கு நேராக. வானம் அவரது சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அவருக்கு நேராக நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. உம்மோடு நான் நடக்கணுமே, உம்மோடு நான் பழகணுமே, உந்தன் சித்தம் செய்யணுமே. என் அன்பே உயிரே, என் அன்பே உயிரே. எல்லாருமே சொல்லாமா? நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. நினைவெல்லாம் சொல்லுங்க, ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. மழைக்காக காத்திருக்கும் பயிர் போல நான் காத்திருந்தேன். கீழ்காற்று வீசும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தேன். மழையாக இறங்கணுமே, என்னை முழுதும் நனைக்கணுமே.
நனைக்கணுமே. சொல்லாமா? மழையாக இறங்கணுமே, என்னை முழுதும் நனைக்கணுமே. என் அன்பே என் உயிரே, என் அன்பே என் உயிரே, நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. அவரை நோக்கி சொல்லுங்க. தாயாய் பார்க்கிற பொழுது தாயாய் காணப்படுவாருங்க. தகப்பனாய் பார்க்கிற பொழுது தகப்பனாய் காணப்படுகிறாருங்க. சிநேகிதனாய் பார்க்கிற பொழுது சிநேகிதனாய் காணப்படுகிறாருங்க. அவர் மார்போடு அணைத்துக் கொள்ளுகிறவராய், நல்ல மணவாளனாய் மணவாட்டியாய் அவர் காணப்படுகிறார். அவரை மாத்திரமே, அவருக்கு ஒருவருக்கு மாத்திரமே எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கிறதுங்க. எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் உண்டு அவர் ஒருவருக்கு மாத்திரமே. அந்த ஆவியானவர் நமக்குள்ளாக கொண்டு வருவதற்கு, அவரோடு பழகுவதற்கு, அவரோடு நடப்பதற்கு உங்களை அர்ப்பணிங்க. எல்லாருமே அவரிடத்துல அர்ப்பணிங்க. இடத்துல எல்லாருமே அர்ப்பணிங்க. தாய் என்பேன் தகப்பன் என்பே, தனிமையிலே எந்தன் துணை என்பேன், சிநேகிதரே சிறந்தவரே, மார்போடு என்னை அணைப்பவரே, மணவாட்டி என்றவரே, மணவாளன் இயேசுவே, மணவாட்டி என்றவரே, மணவாளன் இயேசுவே, என் அன்பே என் உயிரே, என் அன்பே என் உயிரே. நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே. நினைவெல்லாம் ஏக்கமெல்லாம் வாஞ்சையெல்லாம் நீரே.
உம்மோடு நான் நடக்கணுமே, உம்மோடு நான் பழகணுமே, உந்தன் சித்தம் செய்யணுமே. என் அன்பே என் உயிரே, என் அன்பே என் உயிரே. எல்லாரும் சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. மழைக்காக காத்திருக்கிற பயிர் போல நான் காத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கை மாறும் என்று, என்னுடைய கண்ணீர் மாறும் என்று, என்னுடைய போராட்டங்கள் மாறும் என்று, என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும் என்று, என்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் என்று நான் மழைக்காக காத்திருக்கிற ஒரு பயிர் போல, பல நாட்கள் தண்ணி இல்லாமல் காய்ந்து போகிற பயிரை போல நான் காத்திருக்கிறேன். உம்முடைய காற்று என் மேல் வீசாதா, உம்முடைய அபிஷேகம் என்கிற மழை என் மேல் பெழு பொழிந்து விடாதா என்று நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். அவரிடத்துல மாத்திரமே, அவரிடத்துல மாத்திரமே, ஒருவர் மாத்திரமே நிரப்ப முடியும்.